வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா 60 கிலோ மேற்பட்டு இருப்பவர்கள் உடல் எடை குறையக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேணாம். நீங்க பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடங்கள் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ அதற்குண்டான பதிவை பார்க்கலாம்.
இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ கால்கள் மேல உயர்த்துறோம். இந்த நிலையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். 25 எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 இது போல ஒரு 25 எண்ணிக்கை என்பது நம்ம நிறுத்தணும். டவுன் பண்றோம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இரண்டு கால்களையும் சேர்த்து உயர்த்துறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்ல அழுத்தம் கொடுக்கும். அப்போ உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நிலைக்கு வரும். இதுலயும் ஒரு 25 எண்ணிக்கை. இதுல உங்களை ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். சக்கரை வியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, தூக்கம் நல்லா வரும். இப்போ இதுலயே இரண்டாவது சுற்று பார்க்கிறோம். சப்போஸ் உங்களால இண்டிவிஜுவலா செய்ய முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய கால்களை இங்க வைக்கிறோம். இந்த காலை ஃபோல்ட் பண்ணலாம், தவறு இல்லை.
ஒரு 25 எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். உங்களால இண்டிவிஜுவலா செய்ய முடிஞ்சா செய்யலாம். அப்படி இல்லையா என்னால முடியலன்ற ஒரு பட்சத்துல நீங்க ஸ்டூல்ல கூட வச்சு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இப்போ இரண்டு கால்களும் சேர்த்து உயர்த்துறோம். இப்போ வால் சப்போர்ட்டோட இந்த நிலையில இருக்கும். வால் சப்போர்ட்னு பார்க்கும் பொழுது முழுமையாக இருக்கணும். இது போல ஆஃப்ல இருக்க வேணாம். அதாவது இது வந்து மாடின்றதுனால அரை நிலையில இருக்கு. வால் சப்போர்ட் பொழுது உங்களுடைய வீட்டுல இருந்து செய்வது என்பது நல்லது. இப்போ நாலாவது ஒரு பயிற்சி பார்க்கலாம். கால்கள் இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. கை இப்படி வச்சிடறோம். வச்சுட்டு இப்படி கொண்டு போறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். உதாரணத்துக்கு நம்ம கைகள் கொண்டு போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தணும்.
இதுலயே நம்ம இரண்டாவது சுற்று பார்க்கலாம். இந்த பயிற்சிகளை ரெகுலரா நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். அதே போல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய இப்போ செய்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைடு இந்த பக்கத்துல தேவையில்லாத கழிவு பொருளும் வெளியேற்றக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு நல்லது, ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.